வணக்கம். கலாம் குரல் இன்றைய தலைப்புச் செய்திகள்.
வணக்கம். கலாம் குரல் செய்தி சேனலின் சிறப்பு தொகுப்பு. செய்தியாளர் கீதா. சமூக செயற்பாட்டாளர் சேக் முகமது அவர்களின் இலவச மனு எழுதும் இளகிய மனம். நல்ல மனம் வாழ்க, நாடு போற்ற வாழ்க. திருச்சிராப்பள்ளி மாநகராட்சிக்குட்பட்ட முப்பத்தி எட்டாவது வார்டு பகுதியில் வசிக்கும் சமூக ஆர்வலர் சேக் முகமது அவர்கள் எழுத படிக்க தெரியாத மக்களுக்கு அவர்களின் குறைகளை தீர்க்கும் விதமாக குடிமை பொருள் வழங்கல் துறையிலிருந்து அரசு சம்பந்தப்பட்ட அனைத்து துறைகளுக்கும் இலவசமாக மனு எழுதி கொடுத்து வருகிறார். தனியார் இ சேவை மையங்களுக்கு சென்றால் ஐம்பது ரூபாய் முதல் எண்பது ரூபாய் வரை செலவாகும் நிலையில் வயதானவர்களுக்கு எழுத படிக்க தெரியாத நபர்களுக்கு திரு சேக் முகமது அவர்கள் இலவசமாக மனு எழுதி கொடுத்து அந்தந்த துறைக்கு சென்று மனுக்களை அளித்து தகவல்களை எப்படி கேட்டு தெரிந்து கொள்வது என்று ஆலோசனை வழங்குகிறார். திரு சேக் முகமது அவர்களின் பணி சிறக்க கலாம் குரல் வார இதழ் சார்பாக வாழ்த்துவோம். நல்ல மனம் வாழ்க, நாடு போற்ற வாழ்க. கலாம் குரல் செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.